சண்டே மார்னிங்க, ஜூன் 1 வேறு. இன்றைக்கி காலையில் வந்து நான் ஏர்லி மார்னிங்கே எந்திரிச்சிட்டேங்க. கவின் வந்து நல்லாவே தூங்கிட்டு இருந்தான். அதனால் அவனை டிஸ்டர்ப் பண்ணுறக்கே வந்து மனசு வரலைங்க. அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே முக்கியமான ஒரு இடத்துக்கு போகலான்னு சொல்லி தாங்க நான் கிளம்பிட்டேன். நான் போன முக்கியமான இடம் வேறு எங்கேயும் இல்லைங்க, கோயிலுக்கு தான் போயிருந்தேன். ஃபஸ்ட்டெல்லாம் வந்து எனக்கு எப்போ முடியுதோ அப்போ அடிக்கடி வந்து எல்லா கோயிலுக்குமே வந்து போயிட்டுருப்பேன். கவினுக்கு வந்து இந்த ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆனதுலேருந்து எந்த கோயிலுக்குமே வந்து எனக்கு போகிறதுக்கு வந்து பிடிக்கிறதே இல்லைங்க. நம்மளுக்கு வந்து கோவம் வந்தால் சண்டை போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த சாமி கிட்ட தான் சண்டை போடுவோம். அதே மாதிரி நம்மளுக்கு பிரச்சனை வரப்போ வந்து நம்ம போய் நிற்கிற ஒரு இடம் பார்த்தீங்கன்னா இது கோயிலாக தாங்க இருக்கும். கோயிலுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா மனசு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம பிரச்சனையெல்லாம் யாரோ கிட்ட சொல்லிட்டு வந்த மாதிரி ஒரு திருப்தியாக இருக்குங்க. எப்போவுமே வந்து இந்த கோயிலில் கூட்டமாக தான் இருக்கும். இன்றைக்கி 1ஆம் தேதிங்கிறங்காட்டி கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்துச்சுங்க. சாமிக்கு வந்து அலங்காரம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி கவினுக்கு வந்து சிக்கன் குழம்பு சிக்கன் கிரேவின்னு தான் கேட்டிருந்தான் மத்தியானம் லஞ்சுக்கு. அதனால் போயிட்டு அவனுக்கு பிடிச்ச சிக்கனை எடுத்துகிட்டு வந்து சமைச்சாச்சுங்க. சமைச்சு முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நானும் கவினும் உட்காந்து ஃபுல் டே இன்றைக்கி வந்து படம் பார்த்துட்டே இருந்தாங்க. இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக போச்சுங்க.